Welcome to Maha Shivaratri twenty twenty-six.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகிறது? அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் என்ன? இன்று நாம் செய்ய வேண்டியவை என்ன? அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம தெரிந்து தெளிய போறோம். ஆதி அந்தம் இல்லாத அந்த பரம்பொருள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆற்றலும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒரு குறிப்பிட்ட இரவில் நம் உடலுக்குள் ஊடுருவுகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதுதான் மகா சிவராத்திரி. இது வெறும் மதம் சார்ந்த பண்டிகை மட்டுமல்ல, இது இயற்கையும் மனித உடலும் இணையும் ஒரு மாபெரும் அறிவியல் நிகழ்வு. சிவராத்திரியின் புராண பின்னணி. படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது சிவன் ஒரு பிரம்மாண்டமான அக்னி தூணாக நின்றார். அந்த அக்னி பிளம்பின் அடியையும் முடியையும் காண முடியாத அந்த இரவுதான் சிவராத்திரி. அதாவது அகந்தை அழிந்து அறிவு உதிக்கும் இரவு. பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த கொடிய விஷத்தை அருந்தி உலகை காத்த சிவபெருமான் அந்த விஷம் தொண்டையிலேயே நிற்கும்படி தேவர்கள் வேண்டிய இரவு. இந்த கதைகள் அனைத்தும் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான்: இருளை வென்று ஒளியை நோக்கிச் செல்வது. தூங்காமல் இருப்பதன் அறிவியல் பின்னணி என்ன? ஏன் சிவராத்திரியின் இரவு முழுவதும் முதுகெலும்பை நேராக வைத்து விழித்திருக்க வேண்டும்? பூமியின் வடக்கு அரைக்கோளத்தில் மகா சிவராத்திரி அன்று கோள்களின் அமைப்பு ஒரு தனித்துவமான நிலையை அடைகிறது. அன்று இயற்கையாகவே பூமியில் ஒரு மேல் நோக்கிய ஆற்றல் உருவாகிறது. நாம் படுத்திருந்தால் அந்த ஆற்றல் நம் உடலில் தடையின்றி பாய முடியாது. ஆனால் நாம் முதுகெலும்பை நேராக வைத்து அமர்ந்திருக்கும் போது அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம் மூளையை நோக்கி பாய்கிறது. இது நம்முடைய விழிப்புணர்வு நிலையை மேம்படுத்துகிறது. யோக கலையில் இதை குண்டலினி சக்தி எழுச்சி என்று சொல்லலாம். அதனால்தான் சிவராத்திரி அன்று விழிப்பு என்பது மிக முக்கியம். சிவராத்திரி விரதம் என்பது வெறும் பட்டினி கிடப்பதல்ல, நம் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துவது. ஒரு நாள் முழுமையான அல்லது பகுதி விரதம் இருப்பது நம் செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு அளிக்கிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. உணவின் மீதுள்ள கவனத்தை தவிர்த்து மனதை உள்நோக்கி திருப்புவது. சிவராத்திரி அன்று சொல்லப்படும் ஓம் நமசிவாய மந்திரம் வெறும் வார்த்தை அல்ல. நமசிவாய என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்களை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது நம் உடலில் உள்ள செல்களில் ஒரு விதமான அதிர்வு ஏற்பட்டு அமைதி கிடைக்கிறது. மகா சிவராத்திரி என்பது ஒரு மதச்சடங்கு மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நம்மை நாமே உணர, நம் ஆற்றலை மேம்படுத்த இயற்கை கொடுக்கும் ஒரு கிஃப்ட் என்று கூட சொல்லலாம். இந்த சிவராத்திரி என்று வெறும் சத்தமில்லாமல் விழித்திருப்பதை விட முழு விழிப்புணர்வுடன் தியானத்தில் அல்லது நல்ல சிந்தனையில் ஈடுபடுங்கள். நீங்கள் வீட்டில் எப்படி விழித்திருக்கப் போகிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.